வணக்கம். தமிழ் fm செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளிரி கமலநாதன். முதலில் தலைப்பு செய்திகள். எரிபொருட்களின் விலைகளில் மாற்றம். புனித ஹஜ் பெருநாளை முன்னிட்டு விசேட தொழுகை. மலாவியில் மறைந்த துணை ஜனாதிபதியின் இறுதி ஊர்வலத்தில் விபத்து. மன்னார் மாவட்டத்திற்கான அபிவிருத்தி திட்டங்கள். தேசிய பொசன் வாரம் நேற்று ஆரம்பம். சொத்து வரியில் திருத்தம். கொழும்புக்கான நீர் விநியோகம் தொடர்பில் அறிவிப்பு. நாட்டின் காலநிலையில் மாற்றம். வருட இறுதிக்குள் குற்ற செயல்கள் குறையும் போலீஸ் மா அதிபர். பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனங்கள் தொடர்பில் அறிவிப்பு. சுயநலத்தை விட்டொழித்து நல்லிணக்கத்துடன் வாழ வேண்டும் ஜனாதிபதி. இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். உலக சந்தையில் மசகு எண்ணெய் விலை குறைவடைந்த போதிலும் நாட்டின் எரிபொருட்களின் விலைகள் உடனடியாக குறைப்பது கடினமான விடயம் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கொள்வனவு நடவடிக்கையின் பிரகாரம் இலங்கையில் எரிபொருள் விலை குறைப்பு முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலுசக்தி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் வர்த்தக குறியீட்டின்படி சுத்திகரிக்கப்பட்ட எரிபொருள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படுவதாகவும் அதன்படி அங்கு தீர்மானிக்கப்படும் விலைகளுக்கு அமைய இலங்கையில் எரிபொருள் விநியோகிக்கப்பட வேண்டும் எனவும் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மொத்தம் தேவையில் சுமார் 35 வீதமாக மசகு எண்ணெய் இறக்குமதி செய்யப்பட்டு சுத்திகரிக்கப்படுவதால் உலக சந்தை விலைகளுக்கு அமைவாக எரிபொருளின் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ள முடியாது என வலுசக்தி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறாயினும் கடந்த செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் மசகு எண்ணெய் விலை 27 வீதத்தால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த் அத்துகோரல தெரிவித்துள்ளார். அதன்படி கடந்த செப்டம்பர் சந்தையில் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் விலை 94 அமெரிக்க டாலராக காணப்பட்டதுடன் தற்போது 74 டாலராக குறைவடைந்துள்ளதாக பேராசிரியர் வசந்த் அத்துகோரல மேலும் தெரிவித்துள்ளார். ஈதுல் அல்ஹா புனித ஹஜ் பெருநாளை முன்னிட்டு இன்று நாடளாவிய ரீதியாக பல்வேறு இடங்களில் விசேட தொழுகை இடம்பெற்றுள்ளது. ஈதுல் அல்ஹா புனித ஹஜ் பெருநாள் தொழுகையும் குப்தா பிரசங்கமும் நாட்டில் பல்வேறு இடங்களில் இன்று நடைபெற்று இதில் ஆண் பெண்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இஸ்லாமியர்கள் தமது புனித பெருநாள் தொழுகையினை நிறைவேற்றிய பின்னர் தமது பெருநாள் வாழ்த்துக்களை தமது உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரிவித்து வருவதோடு உணவு பண்டங்களையும் பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் ஆன்மீக மற்றும் உலக வெற்றியை அடைய மனிதன் சுயநலத்தை விட்டொழித்து தியாகம் மற்றும் நல்லிணக்கத்துடன் வாழ பழகிக் கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி தனது கட்சிவாத செய்தியில் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் முஸ்லிம்கள் அந்த உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் ஹஜ் பெருநாளை கொண்டாடுகின்றார்கள் என்றும் உலகம் முழுவதும் இருந்து முஸ்லிம்கள் அனைவரும் ஒரே நோக்கத்துடன் ஒரே புனித தலத்தில் கூடி மனித குலத்தின் எதிர்பார்ப்பான சமூகத்தின் ஒருமைப்பாட்டுக்காக இத்தினத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்றும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
உலக மக்கள் அனைவரும் சமத்துவம் மற்றும் சகோதரத்துவ உணர்வுகளை விதைக்கும் ஹஜ் கொண்டாட்டம் உலக அமைதிக்கான சிறந்த செய்தியை தரும் எனவும் தான் எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். மனிதகுலத்தின் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்காக அனைவரும் ஒரு இலக்கில் ஒன்றுபடும் ஹஜ் பெருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதற்கு இலங்கை மற்றும் உலக முஸ்லிம்கள் அனைவரும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மடு தேவாலயத்துக்கு வருவோர் இடையூறின்றி வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான வசதிகள் ஏற்படுத்திக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி மன்னார் மடு மற்றும் சுவனொளிபாதமலை போன்ற புனித தலங்களுக்கான நுழைவு வீதிகள் அவற்றை வழிபட வருவோருக்காகவே அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்து தண்டப்பணம் அறவிடுவது நியாயமற்றதெனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே மடு தேவாலயத்தில் வழிபாட்டுக்காக வருவோர் கைது செய்யப்படும் பட்சத்தில் உடனடியாக அது குறித்து ஜனாதிபதி அலுவலகத்துக்கு அறிவிக்கும்படியும் ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அத்தோடு மடு தேவாலயத்தில் வழிபட வருவோருக்கான தேவாலய நுழைவு வீதியின் இருபுறங்களையும் தூய்மைப்படுத்தி அபிவிருத்தி பணிகளை செய்யுமாறு இராணுவத்தினருக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி எதிர்வரும் நாட்களில் நடக்கவிருக்கும் மடு தேவாலயத்தின் உற்சவத்துக்கு முன்னதாக தூய்மைப்படுத்தல் பணிகளை நிறைவு செய்யுமாறும் அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை மன்னார் மாவட்டத்துக்கு கிடைக்காமல் போன அபிவிருத்தியை மீண்டும் பெற்றுக் கொடுப்பதற்கான வேலை திட்டம் இவ்வருடத்திலே ஆரம்பிக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். மேலும் மன்னார் சுற்றி முன்னெடுக்கப்பட்டிருக்கும் அபிவிருத்தி தொடர்பில் உங்களை தெரியப்படுத்தியுள்ளதால் எவரிடத்திலும் நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது எனவும் நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாரிய பங்களிப்பை வழங்கும் மாவட்டமாக மன்னார் மாவட்டத்தை கட்டியெழுப்புவோம் எனவும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பொசன் வாரம் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாகிறது. அதன்படி அனுராதபுரம், மிகிந்தலை, தந்திரிமலை ஆகிய நகரங்களை மையமாக கொண்டு இவ்வருடம் பொசன் பண்டிகையை நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பொசன் பௌர்ணமியை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் இருந்து வரும் லட்சக்கணக்கான பக்தர்களின் உணவு, சுகாதாரம், பாதுகாப்பு, போக்குவரத்து உள்ளிட்ட தேவைகளை பூர்த்தி செய்ய பொசன் குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதேவேளை அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பல்பொருள் அங்காடிகள் மற்றும் பள்ளிவாசல்கள் பொசன் வாரத்தில் மூடப்பட்டுள்ளன. மேலும் தேசிய பொசன் பண்டிகையை முன்னிட்டு அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள 12 பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 20ஆம் தேதி முதல் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி பாடசாலைகள் வரும் 20ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டளவில் நாடளாவிய ரீதியில் சொத்து வரியை நடைமுறைப்படுத்துவதற்கு சர்வதேச நாணய நிதியம் முன்மொழிந்துள்ளதாக பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்குரல தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எதிர்வரும் ஆண்டின் சித்திரை மாதத்துக்குள் ஒட்டுமொத்தமாக நாட்டில் சொத்து வரி அமல்படுத்துவதற்கான திட்டங்கள் வகுத்திருக்க வேண்டும். எனினும் அவ்வாறு செய்ய முடியாத காரணத்தினால் அறவிடப்படும் வாடகை வருமான வரியை திருத்தியமைக்க அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது.
இவ்வாறு பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். நாட்டில் இன்று மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக மாத்தறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட நடவடிக்கையின் நாட்டில் குற்ற செயல்கள் 23% குறைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போதைப் பொருள் பாவனையாளர்கள் அவர்களது குடும்பங்களுடன் ஒன்றிணைக்கும் நிகழ்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து குற்ற செயல்கள் 23% குறைவதற்கு வழிவகுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இவ்வருட இறுதிக்கு குற்ற செயல்கள் 50% குறையும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அத்தோடு 6 மாதங்களுக்குள் விசேட நடவடிக்கையின் மூலம் 5000 போதைப்பொருள் வியாபாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை போதைப்பொருள் வலையமைப்பில் 90% அதிகமானவற்றை அழித்துவிட்டதாகவும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கட்சியின் நிதி இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே வெளிநாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி இதனை தெரிவித்துள்ளார். அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கட்சியின் நிதி இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டுள்ளார். அங்கு சென்று ராஜதந்திரிகளுடன் கலந்துரையாடுவதில்லை, மாறாக நாட்டின் கல்வித்துறை, சுகாதாரத்துறை அல்லது நாட்டின் அபிவிருத்திக்கான வேலை திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடுவதில்லை. வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு நிதியினை திரட்டி உள்நாட்டில் சுகபோக வாழ்வதற்காகவே அவர் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்கின்றார். என் நாட்டை வழிநடத்துவதற்கான சிறந்த தலைவர் யார் என்பதில் வெளிநாடு வாழ் இலங்கையர்களும் சிந்தித்து செயற்பட வேண்டும். இவ்வாறான அரசியல் சூழ்ச்சிதாரர்களின் சதித்திட்டங்களுக்கு வெளிநாடு வாழ் இலங்கையர்கள் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது. இவ்வாறு சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மோட்டார் சைக்கிளில் எரிபொருள் நிரப்பிக் கொண்டிருந்த போது திடீரென மோட்டார் சைக்கிளில் தீப்பற்றியுள்ளது. இதனையடுத்து எரிபொருள் நிரப்பு ஊழியர்கள் விரைந்து செயற்பட்டு தீயினை கட்டுப்படுத்தியுள்ளனர். ஹண்டி மெனிகன பிரதேசத்தில் உள்ளூர் மருந்துகள் என்ற போர்வையில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு மதன மோதகத்தை விற்பனை செய்த இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இவ்வாறு மோசடி செய்து சந்தேக நபர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப் பொருள் கையிருப்பின் பெறுமதி சுமார் 2 மில்லியன் ரூபாய் என போலீசார் கூறியுள்ளனர். இந்த மோசடி நீண்ட காலமாக இடம்பெற்று வருவதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் போதைப்பொருள் தொகையை தெல்தெனிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு புறநகர் பகுதியான கொலன்னாவ மகளிர் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். கொலன்னாவை பகுதியைச் சேர்ந்த 14 வயதுடைய கன்சானி உல்கா ஜெயவேர என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி வீதியில் சென்ற நாய்க்குட்டி ஒன்றை தன்னுடன் கொண்டு வளர்த்து வந்துள்ளார். எனினும் குறித்த நாய்க்குட்டி திடீரென உயிரிழந்துள்ளது. நாய்க்குட்டி உயிரிழந்த சில வாரங்களில் குறித்த மாணவியும் உயிரிழந்தமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விசாரணைகளை மேற்கொண்ட வைத்தியர்கள் விஷ நாய்க்கடி நோய் காரணமாக மாணவி உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. சமகாலத்தில் பல வீடுகளில் செல்ல பிராணிகளை வளர்த்து வருகின்றமை பொதுவான விடயமாக உள்ள நிலையில் தங்கள் செல்ல பிராணி இருந்தால் அல்லது நோய்வாய்ப்பட்டால் அதனை உன்னிப்பாக அவதானிக்குமாறு வைத்தியர்கள் பெற்றோரிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். இலங்கை வாழ் மக்களுக்கு போலீஸ் தலைமையகம் அவசர பாதுகாப்பு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் என கூறி நபர்களை அல்லது சொத்துக்களை தேடும் போது அவர்களிடம் அடையாளத்தை உறுதி செய்ய அட்டையை கோரும் உரிமை பொதுமக்களுக்கு உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் குற்ற செயல்களை தடுக்க முடியும் என போலீஸ் தலைமையகம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடவால் முல்லப்பாவ் சந்தியில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் என கூறிக்கொண்டு மோட்டார் சைக்கிள் வந்த இருவர் சுமார் 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான கைத்தொலைபேசி மற்றும் பணப்பையை திருடிக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். பொருட்கள் மீள வேண்டுமென்றால் 35,000 ரூபாயுடன் மருதானை போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு கோரிவிட்டு சென்றுள்ளனர். இது தொடர்பான முறைப்பாட்டை பெற்றுக்கொண்ட போலீசாரின் விசாரணையின் போதைப்பொருள் கடத்தலுக்கு தொடர்புடையவர்களே இவ்வாறு செயலில் ஈடுபட்டதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது திருடப்பட்ட தொலைபேசிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தின் அபிவிருத்திக்காக அதிகூடிய நிதி ஒதுக்கீட்டை வழங்கியதற்காகவே அவர் ஜனாதிபதியை பாராட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாருக்கு நேற்று விஜயம் செய்த ஜனாதிபதி மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது மன்னார் மட தேவாலய வீதி தடை உள்ளிட்ட பிரச்சினைகள் தீர்த்து மாவட்டத்தின் அபிவிருத்தியை முன்னெடுத்து செல்லும் ஜனாதிபதியின் தலைமைத்துவம் பாராட்டுக்குரியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்குள் தனியார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்க அரசாங்கம் இலக்கு வைத்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் ஜெமசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போது வாகனங்கள் இறக்குமதி மட்டுமே இறக்குமதி வரம்புக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் 10% பொருளாதாரம் சுருங்கியிருந்த நிலையில் தற்போது 5.3% பொருளாதார வளர்ச்சி விகிதத்தில் உள்ளது. அதன்படி வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதுடன் 2025ஆம் ஆண்டளவில் தனியார் வாகனங்களுக்கான கட்டுப்பாடுகளை நீக்குவதனை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. நாட்டில் சுதந்திர சந்தைக்கு தேவையான சூழலை உருவாக்கும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதே அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாகும். 2023 காலாண்டில் 10 வீதத்தால் சுருங்கிய பொருளாதாரம் தற்போது 5.3% பொருளாதார வளர்ச்சி வீதமாக மாறியுள்ளது. இனி வருவன இந்திய செய்திகள். இந்தியாவின் தலைநகர் புதுடெல்லி மற்றும் கம்போடியாவின் தலைநகர் பினோம் பென் இடையே முதல் முறையாக நேரடி விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த விமான சேவையை கம்போடியாவின் துணை பிரதமர் நெத் ஜபோன் மற்றும் கம்போடியாவிற்கான இந்திய தூதர் தேவயானி கொப்டராகடோ ஆகியோர் நேற்று தொடங்கி வைத்துள்ளனர். மேலும் கம்போடியாவை சேர்ந்த கம்போடியா அங்கோர் ஏர் என்ற விமான நிறுவனத்தால் இரு நாடுகளுக்கும் இடையே வாரத்துக்கு 4 விமான சேவைகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமான சேவையின் மூலம் சுற்றுலாத்துறை வளர்ச்சி அடைவது மட்டுமன்றி இரு நாடுகளுக்கு இடையிலான வரலாற்று உறவு மேலும் வலுவடையும் என கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து கம்போடியாவில் உள்ள இந்திய தூதரகம் இது ஒரு வரலாற்று நிகழ்வு என குறிப்பிட்டுள்ளது. நேட் நுழைவுத் தேர்வுகளில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் முதல் முறையாக ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் நுழைவுத் தேர்வின் முறைகேடுகள் ஈடுபட்டோருக்கு எதிராக கடும் தண்டனை வழங்கப்படும் எனவும் கல்வித்துறை அமைச்சர் எச்சரித்துள்ளார். இதுவரை காலமும் நேட் நுழைவுத் தேர்வுகளில் எவ்வித முறைகேடுகளுமே நடக்கவில்லை என சாதித்து வந்த மத்தியில் ஆளும் பாஜக அரசு தற்போது முதல் முறையாக நேட் நுழைவுத் தேர்வுகளில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக ஒப்புக்கொண்டுள்ளமை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை நீட் நுழைவுத் தேர்வையை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ்நாடு, கர்நாடக அரசுகள் வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வருவது உலகச் செய்திகள். மலாவியில் மறைந்த துணை ஜனாதிபதி செலோஸ் சிலிமாவின் உடலை ஏற்றிச் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 12 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. விபத்து குறித்து மேலும் தெரிய வருவதாவது, அவரது உடலை ஏற்றிக்கொண்டு தொடரணியாக சென்ற வாகனம் பயணித்துள்ளது. இந்த தொடரணியில் ராணுவ, போலீஸ் மற்றும் இதர வாகனங்கள் அணிவகுத்து சென்றன. இதன்போது துணை ஜனாதிபதியின் இறுதி ஊர்வலத்தினை காண ஏராளமான வீதிகளில் திரண்டிருந்தனர். சில பகுதிகளில் மக்கள் வீதியை வழிமறித்து தொடரணியை நிறுத்தியுள்ளதுடன் அஞ்சலி செலுத்த அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்நிலையிலே துணை ஜனாதிபதியின் உடலை ஏற்றிக்கொண்டு தொடரணியாக பயணித்த வாகனம் வழியில் காத்திருந்தவர்கள் மீது மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனம் மோதியதில் 2 பெண், 2 ஆண்கள் உட்பட 4 பேர் உயிரிழந்துள்ளனர் எனும் மேலும் 12 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. சவுதி அரேபியாவில் நிலவும் கடும் வெப்ப அலை காரணமாக 19 வெளிநாட்டு யாத்ரீகர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. யோர்டானை சேர்ந்த 14 யாத்ரீகர்கள் மற்றும் ஈரானை சேர்ந்த 5 பேர் என மொத்தம் 19 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் சவுதி அரேபியாவில் வெப்பம் அதிகரித்து காணப்படுவதாகவும் மக்காவில் 48 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வெப்பம் தாக்கத்தினை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலான மருத்துவ குழுவினர் உள்ளிட்ட 1600 இராணுவ வீரர்களை சவுதி இராணுவம் மக்காவிற்கு அனுப்பியுள்ளது. சோமாலியாவில் இராணுவ வாகனத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் 8 இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆப்பிரிக்க நாடான சோமாலியாவில் பல்வேறு பயங்கரவாத குழுக்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற நிலையில் அவர்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. எனினும் தாக்குதல் சம்பவங்கள் குறைந்த பாடில்லை. இந்நிலையில் சோமாலியாவின் தென்மேற்கு பகுதியில் உள்ள பைடோவா நகரில் நகருக்கு சென்ற இராணுவ வாகனங்களை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதாவது இராணுவ வீரர்களின் வாகனங்கள் பயணித்த வீதியில் வெடிகுண்டை புதைத்து வைத்து பயங்கரவாதிகள் இராணுவ வாகனங்கள் பயணிக்கையில் வெடிகுண்டை வெடிக்கச் செய்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் ஒரு வாகனம் வெடித்து சிதறியதில் இராணுவ தளபதி முகமது தேரே உட்பட 8 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 11 பேர் படுகாயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இத்தாக்குதலுக்கு அல் கைதாவுடன் தொடர்புடைய அல் கபா பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேயர்கள் இதுவரை கேட்டது தமிழ் fm பிரதான செய்தி அறிக்கையோடு.